ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பைனாப்பிள் இருக்குல்ல, அந்த பைனாப்பிளை தான் நட்டு வைக்க போகிறோம். அந்த பழத்தை நம்ம வெட்டி சாப்பிட்டுட்டு அதில் உள்ள கொண்டை இருக்குல்ல, அந்த கொண்டையை மட்டும் எடுத்துட்டோம். கொஞ்சம் கீழே இருந்த அந்த காஞ்சது இலைகள் எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தண்டு இருக்கிற மாதிரி எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல ஈஸியாக வேர் வரும். அதுக்காகத்தான் நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம அப்படி போய் கையை வச்சு பிச்சு எடுத்தாலே போதும், இது எல்லாமே வேறாக மாறும் டக்கு டக்குன்னு. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு காடு தான், எதுவுமே வளராது, வெறும் புளிய மரமும் வெறும் ஒட மரம் மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்துல நட்டு வச்சா தழுக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்காக நம்ம வந்து நட்டு வச்சு பார்க்க போகிறோம். அதனால தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்க்கலாம். இந்த மாதிரி சின்னதாக குழி எடுத்துகிட்டு இந்த கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்த அந்த பைனாப்பிளை நம்ம அந்த மாதிரி நட்டு வைக்க போகிறோம். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அவ்வளோதான். இப்போ நட்டு வச்சாச்சு. இந்த மண் வந்து செம்மண் தான். ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது. ஏன்னா இதில் இங்கே எதுவுமே விவசாயம் எதுவுமே நடக்காத இடம் அப்படிங்கிறதுனால மண் எல்லாம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். இப்போ இது எப்படி வளரும் அப்படிங்கிறத செக் பண்ணோங்கிறக்காண்டி தான் வச்சேன். ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி நான் வச்சேன். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நான் டூ வீக்ஸ் முன்னாடி வச்சது. த்ரீ வீக்ஸ் முன்னாடி ஒரு செடி வச்சேன், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நான் த்ரீ வீக்ஸ் முன்னாடி வச்சேன். இது சூப்பராக தழைஞ்சதுனால தான் இழுத்து பார்த்தாலும் வரல, நல்லா வேர் விட்டுருச்சு. அதனால தான் நான் அதுக்கப்புறம் இது எல்லாமே நட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் காஞ்சு போய் இருந்தது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், கத்தாழை காஞ்சு போய் இருந்தது. இப்போ இந்த செடிகள் வச்சு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டதுனால பக்கத்தில் இருக்க கத்தாழை கூட நல்ல ஒரு பசுமை வந்திருக்கு பாருங்கள். ஸோ அதனால் இந்த செடி கண்டிப்பாக தழைஞ்சு வரும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். எப்படி தழைஞ்சு வருதுங்கிற அப்டேட்டை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. நீங்களும் இந்த மாதிரி வராதுங்கிற இடத்துல கூட நீங்கள் செடி வச்சு பாருங்கள், சூப்பராக வரும். அந்த பைனாப்பிள் அழகாக வருது. இனி நான் அந்த கிணத்துல தண்ணி இறச்சி நான் இதில் ஊற்ற போகிறேன். Thank you.